இந்த வீடியோவில் சித்திரை மாதத்தில் வரும் கார்த்திகை விரதம் வரும் நாள் மற்றும் கார்த்திகை விரத மகிமைகளை இப்போது பார்க்கலாம். ஒவ்வொரு மாதத்திலும் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாகிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை நினைத்து விரதம் மேற்கொள்வதால் முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரம் சூரிய பகவானுக்கு உரிய நட்சத்திரமாகும். கிருத்திகை தினத்தில் விரதம் மேற்கொள்வதால் நவகிரகங்களில் சூரிய பகவானின் தோஷங்கள் நீங்கி சூரிய பகவானின் முழுமையான அருளும் கிடைக்கப் பெறுகிறது. கார்த்திகை விரதம் அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி விரதமிருந்து முருகப்பெருமானை கந்தசஷ்டி கவசம் படித்து நைவேத்தியமாக பால் பாயாசம் வைத்து வழிபட்டால் வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். தொடர்ந்து பன்னிரண்டு ஆண்டுகள் கார்த்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் முக்தி கிடைத்து முருகப்பெருமானை நேரில் காணும் பாக்கியத்தை பெறலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Idhu ungalukkaga சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.